எம்கே ட்ரெண்ட் நியூஸ் சேனல் சார்பாக வணக்கம் நண்பர்களே. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான பதற்றம் தொடர்ந்து தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்தியா எடுத்துள்ள ஒரு முக்கிய முடிவு தற்போது உலகின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளது. இந்தியா ஏற்கனவே அமெரிக்காவுக்கு தானியங்களை, குறிப்பாக அரிசியை ஏற்றுமதி செய்திருந்தது. ஆனால் அந்த அரிசி கப்பல்களை திரும்பப் பெறும் முடிவு வெறும் வணிக அடிப்படையில் எடுக்கப்பட்டதல்ல. இது அமெரிக்காவுக்கு தரப்படும் ஒரு நேரடி பதிலாகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புதுப்பிப்பாகவும் அமைந்துள்ளது. இந்தியாவின் இந்த தீர்மானம் உலகின் மிகப்பெரிய சக்தியாக திகழும் அமெரிக்கா கூட ஒரு வளர்ந்து வரும் நாடான இந்தியாவிடம் தடுமாறும் நிலைக்கு வந்திருப்பதை வெளிக்கொண்டு வருகிறது. ஏனெனில் இன்று உள்ள இந்தியா கடந்த காலத்து அமைதியான இந்தியா அல்ல. அவமதிப்பையும் அழுத்தத்தையும் அமைதியாக ஏற்கும் நாடாக இந்தியா இனி இல்லை. சர்வதேச உறவுகளில் மதிப்பும் மரியாதையும் முக்கியமான அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பது தற்போதைய இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடாக மாறியுள்ளது. இந்த திரும்ப அழைக்கப்பட்ட அரிசி வெறும் பொருள் அல்ல, அது இந்தியாவின் புதிய வலிமை சின்னமாகும். இன்று இந்தியா உலகின் முன்னணி பொருளாதார சக்திகளில் ஒன்றாக உயர்ந்து நிற்கிறது. வணிகத்தில் லாபம் மட்டுமல்ல, தேசிய மரியாதையும் அவசியம் என்பதை இந்தியா மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது. இது புதிய தலைமுறையின் இந்தியா. அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகள் இந்தியாவை இனி எளிதில் மதிப்பிழைக்கும் நாடாக காண முடியாது என்பதையும், இந்தியா தன் உரிமைகளுக்காக தைரியமாக குரல் கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டதையும் இந்த சம்பவம் உலகுக்கு தெளிவாக எடுத்துக்காட்டியுள்ளது. அமெரிக்கா இந்தியாவை மிரட்டும் வகையில் அதன் கட்டளைகளை மீறினால் கடுமையான வரி விதிக்கப்படும் என எச்சரித்தது. ஆனால் இந்தியா மிகுந்த பொறுமையுடன் பதிலளித்தது. உலகளாவிய தொற்றுநோய் காலத்தில் உயிர்காக்கும் மருந்துகளை மற்ற நாடுகளுக்கு வழங்கியதை உலகம் இன்னும் மறக்கவில்லை. மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து அழுத்தம் தந்தும் கூட ரஷ்யாவுடன் நட்புடன் வணிக உறவுகளை பாதுகாத்து தொடர்ந்து வளர்த்தது இந்தியா. ஆனால் அமெரிக்காவின் ஒருதலைபட்சமான கொள்கைகள் மற்றும் இந்தியாவை புறக்கணிக்கும் அணுகுமுறைகள் இந்திய அரசையும் அதன் மக்களையும் கடுமையாக புண்படுத்தின. அமெரிக்கா இந்தியாவிலிருந்து மசாலா பொருட்கள், தொழில்நுட்ப உதிரி பாகங்கள், விவசாய பொருட்கள் உள்ளிட்டவற்றுக்கு முன்னுரிமை கொடுத்து அதன் மூலம் தனது பொருளாதார நலன்களை வளர்த்து கொண்டது. ஆனால் இந்தியா மேற்கொண்ட ஆய்வில் அமெரிக்காவிற்கு சலுகை விலையில் பொருட்களை தருவதால் இந்திய நிறுவனங்கள் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதும் வெளிச்சத்திற்கு வந்தது. குறிப்பாக பாசுமதி அரிசி உள்ளிட்ட லட்சக்கணக்கான டன் அரிசி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆனால் திடீரென அமெரிக்கா வரி கொள்கையில் மாற்றம் செய்வது போன்ற அச்சுறுத்தல்களை முன்வைத்தது இந்திய நிறுவனங்களின் செலவுகளை உயர்த்தி அவர்களின் லாபத்தை பெரிதும் பாதித்தது. இந்த அநியாய சூழ்நிலைக்கு பதிலளிக்க இந்திய அரசு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவை எடுத்தது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட அரிசியை திரும்ப அழைக்கும் அதிரடியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
இதன் மூலம் இந்தியா உலகுக்கு ஒரே ஒரு செய்தியை தெளிவாக தெரிவித்தது. இனிமேல் யாருடைய அழுத்தத்திற்கும் இந்தியா இடர்படாது. இப்போது அமெரிக்க துறைமுகங்களில் இருந்து திரும்பும் அரிசி கப்பல்கள் வெறும் பொருட்கள் அல்ல, அது இந்தியாவின் பெருமையின் அடையாளம். இந்தியா தனது மரியாதையை விற்ற நாடல்ல என்பதையும், உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளுக்கும் நேருக்கு நேர் பதிலளிக்கக்கூடிய புதிய சக்தியாக மாறிவிட்டதையும் இந்த நிகழ்வு உலகிற்கு உணர்த்தியது. ஐக்கிய நாடுகள் சபையிலும் இந்தியா எடுத்த இந்த அரிசி திரும்பப் பெறும் முடிவு தீவிர விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது வெறும் ஒரு வணிக முடிவாக இல்லாமல் இந்தியாவின் புதிய மனநிலையை வெளிப்படுத்துகிறது. இந்தியா இப்போது ஒரு தீர்மானமான சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. லாபம் நஷ்டம் மட்டுமல்லாமல் தனது மக்களின் உழைப்பையும் தேசிய மரியாதையையும் முன்னிலைப்படுத்தி முடிவெடுக்கிறது. அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. ஏனெனில் இந்தியா எந்த பயமோ அழுத்தமோ இல்லாமல் இந்த முடிவை எடுத்தது. இந்த நிகழ்வு வணிக உலகையே சிந்திக்க வைத்தது. இனிமேல் இந்தியாவை யாராலும் ஒதுக்கவோ மிரட்டவோ முடியாது. இந்தியா வளர்த்தெடுத்துள்ள புதிய தன்னம்பிக்கையான மனநிலையின் வெளிப்பாடாகும். இந்திய நிறுவனங்கள் உலகின் பல்வேறு மூலைகளில் தங்கள் பொருட்களை அனுப்பி சர்வதேச சந்தையில் தங்களின் முக்கியத்துவத்தை நிலைநாட்டி வருகின்றன. இந்த வெற்றியை அமெரிக்கா ஏற்க முடியாமல் இந்தியா மீது அழுத்தம் செலுத்த முயற்சி செய்தது. ஆனால் இப்போது இந்தியா பழைய இந்தியா அல்ல. அது பயந்து அமைதியாக இருப்பதில்லை. மரியாதையுடன் ஆனால் தைரியமான பதில்களை அளிக்கக்கூடிய புதிய சக்தியாக மாறியுள்ளது. இந்த அரிசியை திரும்ப பெறும் நடவடிக்கை இந்தியாவின் மாண்புடன் கூடிய எதிர்ப்பின் குரலாக உலகெங்கும் ஒலித்தது. இந்தியா எடுத்த முடிவில் இன்னொரு முக்கியமான அம்சம் என்னவெனில், இனி எந்த ஒரு வெளிநாட்டு நாணயத்திலும் வணிகம் செய்ய மாட்டோம் என தெளிவாக அறிவித்தது. இந்திய ரூபாயை மட்டுமே பயன்படுத்தி வணிகம் செய்யும் புதிய திசையில் இந்தியா நகர்கிறது. இது உலக பொருளாதாரத்தில் ஒரு புதிய புரட்சிக்கு அடித்தளமாகிறது. காரணம், அமெரிக்க டாலரை வலிமையாக வைத்துக்கொண்டு பலவீனமான நாடுகளை அழுத்தும் நிலைமையை இந்தியா இனி ஏற்க விரும்பவில்லை. இந்தியா இப்போது பொருட்களை மட்டும் விற்கவில்லை, தனது நிபந்தனைகளுடன் வணிகம் செய்கிறது. உலகின் முன்னிலையில் அமெரிக்கா ஆர்டர் செய்த அரிசி கப்பல்களை திரும்ப செல்வதை காண்கிறது. இந்தியா தைரியமாக ஒரு முக்கிய செய்தியை கூறியுள்ளது. எங்கள் பொருட்களின் மதிப்பு பணத்தில் மட்டுமல்ல, அது மரியாதையிலும் இருக்கிறது. இந்தியா தனது நாணயத்தை உலகளவில் முன்னிறுத்தும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இது வெறும் பொருளாதார நுட்பம் அல்ல, இது இந்தியாவின் சர்வதேச மதிப்பையும் நாணய சுயாதீனத்தையும் உலகிற்கு உணர்த்தும் ஒரு துணிச்சலான நிலைப்பாடாகும். டாலரின் ஆதிக்கத்தால் உலக நாடுகள் சந்திக்கும் அழுத்தங்களை உணர்ந்த இந்தியா இனி ரூபாயில் மட்டுமே வணிகம் செய்யும் என தைரியமாக அறிவித்துள்ளது. எந்த ஒரு நாடும் இந்த கொள்கையை ஏற்க விரும்பவில்லை என்றால் அந்த நாடுடன் வணிகத் தொடர்புகளை மறுபரிசீலனை செய்யும் அளவிற்கு இந்தியா சென்றுள்ளது. இந்த தீர்மானத்தால் ஆப்பிரிக்கா, தெற்காசியா, தென் அமெரிக்கா போன்ற பல நாடுகள் இந்தியாவுடன் புதிய பொருளாதார கூட்டணியை விரும்புகின்றன. இது இந்தியாவின் உலகளாவிய தலைமை நிலையை உருவாக்கும் புதிய யுக்தியாக மாறியுள்ளது.
இந்தியாவின் இந்த அரிசி திரும்ப அழைப்பு மற்றும் ரூபாயில் வணிகம் செய்வது என்ற முடிவுகள் அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. உலகம் முழுவதும் டாலரை அடிப்படையாக கொண்டு ஆண்ட அமெரிக்கா இன்று இந்தியாவின் நாணய சுயாதீனத்தால் திகைத்து நிற்கிறது. எந்தவொரு அனுமதிக்கும் காத்திருக்காமல் இந்தியா தனது நாணய மரியாதையை முன்னிலைப்படுத்தி உலகிற்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. நாணய சுதந்திரமின்றி எதுவும் சுதந்திரமல்ல. இந்தியா இப்போது உலக பொருளாதார மேடையில் தலைமை வகிக்க தயாராக உள்ளது. இந்த மனப்பான்மை, இந்த தைரியம்தான் இப்போது உலகம் முழுவதும் பரவ வேண்டும். ஆகவே இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம் என்று உங்கள் கருத்துக்களை கீழே எழுதுங்கள். எம்கே ட்ரெண்ட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.